இதில் விளங்கி கொள்ளணும். நீங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நண்பர் அரியநேந்திரன் வெல்ல முடியாத ஒருவர். அவரை கொண்டு வந்து குரு, அதாவது குரு எங்களோட மார்க்கத்தில் சொல்கிறேன் குர்பான் கொடுக்குறதுன்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து ஹஜ்ஜி பின்னால் வந்தால் குர்பான் கொடுக்குறது. அந்த மாதிரி அந்த மனுஷன் பாவம், அவரை கொண்டு வந்து பொது வேட்பாளர்னு போட்டுட்டு ஒருவர் ரணிலோட பேசுகிறாங்க, இங்கால சஜித்தோட பேசுகிறாங்க, அங்கால இங்கால பேசுகிறாங்க அப்படின்னா அதில் அர்த்தம் எனக்குன்னா விளங்கே இல்லை. அதில் தமிழ் மக்கள் ஏமாந்துடக்கூடாது. ரொம்ப நொந்து போன ஒரு சமூகம் தமிழ் சமூகம். இன்றைக்கி உரிமைகளை பற்றி பேசுகிறாக்கள பிள்ளைகள் லண்டன்லையும் கனடாலையும் அமெரிக்காலையும் நல்ல நல்ல ப்ரொஃபஸர்ஸாக, பிஹெச்டி ஹோல்டராக, டாக்டர்ஸாக, இன்ஜினியர்ஸாக இருக்கிறாங்க. ஆனால் இங்குள்ள மீனவர்களும் கஷ்டப்பட்டவர்களும் யுத்தத்துக்கு பிள்ளைகளை கொடுத்தவங்களும் போராளிகளும் இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல், எனக்கு தெரியும் இப்போ காலையில் நான் இந்த பகுதியில் இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க நோயாளிகளாக, கை கேட்க பார்க்க ஆள் இல்லாமல், கை இல்லாமல், கண் இல்லாமல், கால் இல்லாமல் இருக்கிறாங்க. எனவே அந்த மக்கள் புத்தி சாதுரியமாக யார் இந்த நாட்டுக்கு இருக்கிறதுக்குள்ளே நல்லோம், இருக்கிறதுக்குள்ளே யார் நல்லோம், அரியநேந்திரனால் இந்த நாட்டை செய்யலுமா, நம்முடைய பிரச்சனையை தீர்க்கலுமா, மூலா ஜனாதிபதியாக வரையலுமா, எல்லாத்தையும் வச்சு முடிவெடுங்க. இருக்கிற ஆட்களுக்குள்ள ரணில் விக்ரமசிங்க ஆறு முறை பிரதமராக இருந்துட்டார். அவர் எத்தனை முறை தீர்வை தந்தார், எத்தனை விஷயத்தை செய்தார்னு உங்களுக்கு தெரியும். சஜித் பிரேமதாசா இப்போ தான் முத முத வாரார், வீடமைப்பு அமைச்சராக இருந்தார், எல்லா ஊருக்கும் வந்தார். தமிழ் மக்களுக்கு வந்து உதவி செய்தார், சிங்கள மக்களுக்கு செய்தார், முஸ்லிம்களுக்கு செய்தார். எதிர்கட்சி தலைவராக எத்தனை பேரை நாங்கள் கண்டோம். ஆனால் அவர் மட்டும்தான் ஸ்கூல்களுக்கு போய் ஏதோ தேவமுட்டியாக இருக்கட்டும், அல்லது சித்தி விநாயகராக இருக்கட்டும், அல்லது கொளிச்சா இருக்கட்டும், வங்காளியாக இருக்கட்டும், அல்லது அல்மினாவாக இருக்கட்டும், என்ன பாகுபாடும் இல்லாமல் ஏதோ எவன்டைய காசை சேர்த்துக்கிட்டு வந்து சொந்த காசில் கொடுத்தார். இப்போ நம்ம அனுரகுமார நம்மளோட கூட்டாளி தான், அவரும் உலகாலம் அரசியல் செய்கிறாரு. ஒரு பத்து ஸ்கூலுக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம் தானே. அப்படியெல்லாம் யாரும் செய்யலை. செய்யக்கூடிய ஒருத்தர் சஜித் பிரேமதாஸ் செய்து காட்டிக்கிறார், எதிர்கட்சி தலைவராக இருந்து. எனவே அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம கொடுக்கலாம். எல்லா சிறுபான்மை தலைவர்களும் நாங்கள் நிற்கிறோம், எங்களோட சேர்ந்து நீங்கள் அவரோட அவருடைய ஒத்துழைப்பு வெற்றிக்கு பங்களிப்பு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். பாராளுமன்ற தேர்தல் வரும்பொழுது தமிழரசு கட்சி, அரியநேந்திரன், அலை மற்ற மற்ற ஆக்கள் எல்லாரையும் நல்லா வெளில வைங்கோ, அது வேறு விஷயம். இது போட்டி அனுரைக்கும் சஜித் பிரேமதாசாக்கும் இருக்குது. அனுரை யாருன்னு உங்களுக்கு தெரியும், சஜித் பிரேமதாசா யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஓகே.
மூணு நாளைக்கு முன்னுக்கு வந்தது இல்லை.
சபீஷ் சபீஷ் வந்தாரா?
வான் லேட், வானம் லேட் லேட்.
எதிர்வரும் மூணாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு வவுனியா மாவட்டத்துக்கு சஜித் பிரேமதாசா விஜயம் செய்கிறார். அதே போல் மாலை ரெண்டு மணிக்கு மன்னார் மாவட்டத்திற்கு விஜயம் செய்கிறார். மன்னார் மாவட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவரை வரவேற்பதற்காக, அவருடைய வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக ஒன்றுபட்டிருக்கிறார்கள். கத்தோலிக்க மக்கள் அதிகமாக வாழுகின்ற இந்த மன்னார் மாவட்டத்திலே அதே போல் முஸ்லீம், ஹிந்து மக்களும் சேர்ந்து வாழுகிறார்கள். ஒற்றுமையாக வாழுகின்ற இந்த மாவட்டத்திலே கத்தோலிக்க, ஹிந்து, இஸ்லாமிய மக்கள் ஒற்றுமையாக சஜித் பிரேமதாசாவுடைய வருகைக்காக காத்திருக்கிறார்கள். நிறைய பிரச்சனைகள் உள்ளவர்களாக இந்த மாவட்டம், அதாவது மீனவ சமூகம் தொடர்ந்தேர்ச்சியான பிரச்சனைகளை முகம் கொடுக்கிறது. அதே போல் விவசாயிகளுக்கு பல வகையான பிரச்சனைகள் இருக்கின்றது. அதே போல் இந்த கோட்டாபே ராஜபக்சவுடைய மோசமான ஆட்சியினால் ஏற்படுத்தப்பட்ட பொருளாதார வீழ்ச்சியினால் இந்த மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளிலிருந்து இந்த மாவட்டத்தை மீட்டெடுப்பதற்காக, அதே போல் இந்தியாவுக்கு அருகாமையில் இந்த மாவட்டம் இருப்பதனால் கடல் போக்குவரத்து மீனவர்களுக்கு பெரிய பாதுகாப்பு பாதிப்பு ஏற்பட்டது. அதை தீர்ப்பதும் போல எவ்வாறு இந்த இந்தியாவுடைய இலங்கைக்கான உறவின் ஊடாக இந்தியாவுக்கும் மன்னாருக்குமான ஒரு பாதையை அமைப்பது, எதிர்காலத்திலே பாலத்தை போடுவது, அதே போல் கப்பல் சேவையை ஆரம்பிப்பது, சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். எனவே அவருடைய வருகை மூன்றாம் தேதி வருகின்ற பொழுது அவர் இது சம்பந்தமாக தெளிவாக தெரியப்படுத்துவார். அவருடைய வெற்றிக்கு பிறகு இந்த மாவட்டத்திலே அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்வதற்காக எமது கட்சியும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி அவரோடு சேர்ந்து அதற்காக உழைக்கும். எமது கட்சி மாத்திரமல்லாமல் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், மனோ கணேசனுடைய கட்சி, திகாம்பரத்துடைய கட்சி, ராதாகிருஷ்ணனுடைய கட்சி, அதே போல் எத்தனையோ கட்சிகள் இன்று சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக உழைக்கிறார்கள். நாடு முழுக்க அலை அவருடைய வெற்றி வா வெற்றிக்காக மக்கள் தொடர்ந்து முயற்சி செய்வதை காணக்கூடியதாக இருக்கிறது.
கட்சிகளுக்கிடையான கட்சி தாவல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
குறிப்பாக சமுர்த்திக்கு பொறுப்பான ஒருவர், சமுர்த்தி அதிகாரியாக இருந்தவர், பிறகு பிரதேச சபை உறுப்பினராக சமுர்த்தி சங்கத்தினால் வந்தவர், அதன் பிறகு மாகாண சபைக்கு வந்தவர், அதன் பிறகு பாராளுமன்றத்துக்கு வந்த ஜெகத்குமார் என்கின்றவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் வாக்குகளை கொழும்பிலே பெற்றார். அவர் இந்த நாட்டில் இருக்கின்ற பத்தொன்பதாயிரம் சமுர்த்தி உத்தியோகத்தர்களுடைய சங்கத்துடைய செயலாளராக அன்று தொட்டு இருந்து வருகின்ற ஒருவர். எனவே அந்த சமுர்த்தி சங்கம் நாடு முழுக்க உள்ளவர்கள் ஒன்று பெற்று சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்குமாறு அவரிடத்தில் வேண்டியதற்கிணங்க அவர் கடந்த வாரம் சேர்ந்திருக்கிறார். அவருடைய வருகை பல லட்சம் வாக்குகளை சஜித் பிரேமதாசாவுக்கு இன்ஷா அல்லாஹ் கொண்டு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதுபோல் ஒரு சிலர், அதாவது பேருக்காக புகழுக்காக வாக்கில்லாதவர்கள் கட்சி ஒரு பக்கம் இருக்க கட்சி தாவுகின்ற வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. விலை பேசப்படுகிறார்கள். குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு செல்லுகிறார்கள். கேள்விப்படுகிறோம் சில பெர்மிட்டுகள் கொடுப்பதாக, என்ன பெர்மிட் என்று உங்களுக்கு தெரியும். அதுபோல் சிலருக்கு பணம் கொடுக்கப்படுவதாக, சிலருக்கு சில சில இந்த காலங்களிலே அற்ப சொற்ப சலுகைகளை பெற்றுக்கொண்டு மாறுகிறார்கள். அவர்களால் பெரிய வாக்குகள் போகக்கூடிய வாய்ப்பில்லை. இப்பொழுது கூட உங்களுக்கு பார்த்தால் தெரியும், போட்டியிலே போட்டி அனுரகுமார திசாநாயக்கவும் சஜித் பிரேமதாசாவுக்கும் தான் இருக்கிறதே ஒழிய மூன்றாவது நாலாவது யார் வருவது என்பதுதான் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இருக்கின்ற போட்டி. எனவே இந்த போட்டியிலே முதலாவது இடத்திலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருக்கிறார். மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மட்டக்களப்பு, திருவண்ணாமலை, அம்பாறை மாவட்டங்களைச் சேர்ந்த வடகிழக்கு மக்களும் மலையக தமிழ் மக்களும் அதே போல் முஸ்லீம் மக்கள், தமிழ் மக்கள் எல்லோருமாக சேர்ந்து சிறுபான்மை சமூகத்துடைய அதிகபட்ச ஆதரவோடு இந்த தேர்தலிலே எல்லா மக்கள் இன மக்களுடைய வாக்களோடு சஜித் பிரேமதாசா இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ரெண்டாம் தேதி தேர்தல் அறிவிப்பு வருகின்ற பொழுது அமோக வாக்களை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
நாற்பது கோரிக்கை வச்சதுன்னு சொல்லி நீங்க ஒரு இது தெரிவிச்சிருந்தீங்க.
பத்து
பத்து, சாரி, அதுல வந்து மன்னார் மாவட்டம் சம்பந்தமா எந்த கோரிக்கையும் இல்லைன்ற ஒரு பிரச்சனை ஒன்று போச்சு.
மன்னார் வைத்தியசாலை சம்பந்தமாக வைத்திருக்கிறோம். அதே போல் மன்னார் மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக வைத்திருக்கிறோம், விவசாயிகளுடைய பிரச்சனை, அதே போல் வனவளத்துக்கு கீழே பிடிக்கப்பட்ட காணிகள் பிரச்சனை, வைல்ட் லைஃபுக்கு கீழே பிடிக்கப்பட்ட காணிகளுடைய பிரச்சனை, அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன சுற்றுலாத்துறை சார்ந்த விஷயங்கள். பொதுவாக பத்து என்று சொல்கிற பத்து தலைப்புகளிலே பல விஷயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறது.
மற்றது இப்போ ஒரு நாளைக்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட தேர்தல் விதிமீறல்கள் இலங்கையில இப்போ பதிவு செய்யப்பட்டு வருவதான் அந்த மஹிந்த தேசப்பிரிய தெரிவிச்சிருக்கு. எல்லா கட்சியாலையும் அந்த விதிமீறல்கள் இடம்பெறலாம். இப்போ இதை எப்படி பார்க்கணும்?
எங்களோட மாவட்டத்தை முன்னுதாரணமாக கொண்டு ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டும் எங்களோட மாவட்டத்தில் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஏனைய மாவட்ட மக்களும் நடந்து கொண்டால் நாட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் சொல்கிற விஷயங்கள், அதாவது சில விஷயங்கள், அதாவது முந்நூறு தாள் இருநூறு தாளில் சஜித் பிரேமதாசாவுடைய விண்ணப்பம் இல்லை, அது ஒரு பொலிசியானது தான் வழங்கப்பட்டிருக்கிறது. முதலாவது நாடு அதல பாதாளத்தில் கிடக்கு. மூணு நேரம் சாப்பிட்றாக்கள் ஒரு நேரம் சாப்பிட்றது, ரெண்டு நேரம் சாப்பிட்ற ஒரு நிலைமை இருக்குது. எனவே இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. இதில் தமிழர்கள் வேறாக, முஸ்லீம்கள் வேறாக, சிங்களவர்கள் வேறாக பிரிஞ்சு நின்று நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப இயலாது. எனவே எல்லா தலைவர்களும் இருக்கிறாங்க. மனோ கணேசன் இருக்கிறார், திகாம்பரம் இருக்கிறார், அதே மாதிரி ராதாகிருஷ்ணன் இருக்கிறார், நான் இருக்கிறேன், ஹக்கீம் இருக்கிறார், அதே மாதிரி சிங்கள சமூகம் சார்ந்த தலைவர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த தலைமைகளை நீங்கள் நம்பலாம். நாங்கள் எந்த இனமும் எந்த மதமும் அதாவது தரம் குறைவதற்கோ அல்லது அவர்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுவதற்கோ நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். எனவே இந்த நேரத்தில் நாங்கள் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு பிரிந்து வாக்களை சிதறடித்து இந்த நாட்டை இன்னொரு முறை கோட்டாபே மாதிரி ஒரு ஆள் வந்து இந்த நாட்டை அதாவது சீரழிக்கக்கூடிய நாட்டை ஆட்சி செய்ய முடியாதவர்களுக்கு கொடுத்துடக்கூடாது. அதனால் ஏமாந்துராம மக்கள் இந்த விஷயத்தில் சஜித் பிரேமதாசாவை தமிழ் பேசுகின்ற மக்கள், குறிப்பாக மலையக, இந்து, தமிழ், கத்தோலிக்க, இஸ்லாமிய வடகிழக்கு மக்களும் சேர்ந்து நாங்கள் நம்பிக்கையின் ஊடாக எங்களுடைய அதிகபட்ச தமிழ் மக்கள் விரும்புகின்ற அதிகபட்ச தீர்வையும், அதே போல் முஸ்லீம் மக்கள் விரும்புகின்ற அதிகபட்ச தீர்வையும், அதே போல் சிங்கள சமூகமும் ஒரு விட்டுக் கொடுப்போடு நடைபெறக்கூடிய நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய ஒரு தீர்வாகவும் அவர் நிச்சயமாக இந்த நாட்டில் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து ஒரு அரசியல் அமைப்பை செய்கின்ற பொழுது பாராளுமன்றத்தில் நூற்றுக்கு நூற்றுக்கு நூற்றி பதிமூன்று அல்லது நூற்றி ஐம்பது இல்லாமல் செய்ய முடியாது. எனவே முதலாவது ஐம்பத்தாறு பேர் தான் அவர்கிட்ட இருக்குது. இப்போ அவர் சொல்ல இயலாது, அதை செய்வன் இதை செய்வன் அப்படி செய்வன் இப்படி செய்வன் சொல்லி ஐம்பத்தாறு பேரை முப்பது பேராக குறைச்சி கொள்ள இயலாது. எனவே அவருக்கு நூற்றி பதிமூணுக்கு மேலே எம்பிமாரை கொண்டு வரணும். அதே மாதிரி அவர் ஜனாதிபதி தேர்தலை வெல்லணும். வெல்லுகின்ற பொழுது அவர் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை கேட்டு செயல்படக்கூடிய ஒருவர். அந்த வகையில் அவர் மீது நம்பிக்கை இருக்கிறது. தமிழ் பேசுகின்ற மக்களையும் சிங்கள மக்களையும் சந்தோஷத்தோடு நிம்மதியாக அவர்களுக்குரிய தேவைகள் தீர்வுகளை வழங்குவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
தமிழ் பொது வேட்பாளர் ஒருத்தரை வடக்கு கிழக்குல நியமிச்சிருக்கிறாங்க. இப்ப அந்த வேட்பாளர் சம்பந்தமா உங்களுக்கு என்ன?